உங்கள் முகம் கண்ணாடி போல் நல்லா ஜொலிக்கிறதுக்கு இந்த ஒரு க்ரீம் மட்டும் நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா போதும். டெய்லியுமே நைட்டு அப்ளை பண்ணிட்டு வரும்போது உங்கள் ஸ்கின் அவ்வளோ பிரைட்டாக நல்லா க்ளோவாக கண்ணாடி போல் ஜொலிக்குங்க. இப்போ வாங்க இந்த எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த க்ரீமை ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு பொருள், ரெண்டே ரெண்டு பொருள் இருந்தால் போதுங்க. கத்தாழை ஜெல் எடுத்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நேச்சுரல் கத்தாழை இருந்தாலுமே எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து ரெடிமேட் கடையில் இருக்கக்கூடிய கத்தாழை ஜெல்லு வந்து எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கத்தாழை ஜெல் எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட்டாக ஆக்கிறதுக்கும் மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின்னை நல்லா கூலிங் பண்ணி வைக்கும். இந்த சம்மருக்கு வந்து நல்லா நம்ம ஸ்கி ஸ்கின்னை நல்லா வந்து ஒரு கூலிங்காக வச்சுக்கிறதுக்கு இந்த அலோவேரா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது கூட விட்டமின் இ கேப்சூலும் ஒன்று ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லா மெடிக்கல் ஷாப்லையுமே ஈஸியாக கிடைக்கும். நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா உங்கள் ஸ்கின்னுக்கு வந்து நல்லா பிரைட்னஸ் கொடுக்கக்கூடிய ஒன்று தாங்க இது. ஸோ இதை வந்து நான் ஒரு கேப்சூல் நல்லா கட் பண்ணிவிட்டு அதில் அது இருக்கக்கூடிய ஆயிலை மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து மெயினான இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா கிளிசரின். இந்த கிளிசரின் வந்து நம்ம ஸ்கின்னை நல்லா ஒரு க்ளோ பண்ணி ஒரு கண்ணாடி போல் நல்லா க்ளோ கொடுக்க கொடுக்கக்கூடிய ஒன்றுங்க. இது எல்லா காஸ்மெட்டிக் ஐட்டத்துலேயுமே வந்து கண்டிப்பாக ஆட் பண்ணியிருப்பாங்க, சோப்லேயுமே ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த க்ரீமில் நீங்கள் கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. இதுவுமே மெடிக்கல் ஷாப்பில் வந்து ஈஸியாக கிடைக்குங்க. நீங்கள் வாங்கி ஒரு டைம் வாங்கி வச்சிட்டிங்கன்னா எல்லா நிறையா இதுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரெண்டு பொருளுமே நீங்கள் மெடிக்கலில் வந்து ரொம்ப ஒரு ஐம்பது ரூபாய்க்குள்ளே தாங்க வரும். இது வாங்கி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மூணுமே நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண ஒரு க்ரீம் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இந்த க்ரீமை ஒரு ஏர்டைட்டான ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய அலோவேரா யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்காமல் யூஸ் பண்ணவே முடியாது. ஏன்னா வெளியில் வச்சா கெட்டு போயிடும். ஸோ நீங்கள் ரெடிமேடாக யூ வாங்க ஜெல் வாங்கி யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வெளியில் வச்சுமே யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டு போகாதுங்க. இந்த ஜெல் இந்த க்ரீமை ஒரு பத்து நாள் வரைக்கும் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. டெய்லி நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த க்ரீமை உங்கள் ஃபேஸு நெக்கு ஃபுல்லாக அப்ளை பண்ணி நல்லா ஒரு மசாஜ் பண்ணிவிட்டு நீங்கள் தூங்கிடுங்க. காலையில் எந்திரிச்சு உங்கள் ஸ்கின்னை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் கண்ணாடி முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ளோவாக இருக்கும். நீங்களே கண்டிப்பாக நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. இது ஒரு டைம் நீங்கள் வந்து நீங்கள் போட்டு பார்த்துட்டீங்க அப்படின்னா இது நீங்கள் விடவே மாட்டீங்க. ஏன்னா அவ்வளோ சூப்பராக நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ணி கொடுக்குங்க. அது இல்லாமல் க்ளோவாகவும் மாற்றக்கூடிய ஒன்று. ஸோ வந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப சிம்பிளாக வந்து எப்படி நம்ம ஸ்கின்னை க்ளோ பண்ணுறதுன்னு நான் சொல்லியிருக்கேங்க. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நான் போட்டிருக்கக்கூடிய எல்லா பொருளுமே மெடிக்கல் ஷாப்பில் ஈஸியாக கிடைக்கும். நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக வந்து உங்கள் ஸ்கின்னை க்ளோ பண்ணி கொடுக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.